இந்த நோன்பு நோன்பு திறக்க போக்கொள்ள ஈச்சப்பழம் தின்ட்டு தான் தண்ணியை குடிக்கணும், அது ஒரு சுன்னத் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி
ஈச்சப்பழம் தின்ட்டு தான் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி,
அதுக்கு பற்றி மார்க்கத்தில் வேணாம்.
அதாவது நல்ல கேள்வி, இது தெரிஞ்சு கொள்ளணும். நோன்பு திறக்கும் போது ஈச்ச பழத்தை தான் நாங்கள் பிஸ்மில்லான்னு சாப்பிட்டு நோன்பு திறக்கணும் என்று சொல்லி வழிகாட்டி இருக்கிறாங்க. பரவலாக அதை தான் முஸ்லீம்கள் காலாகாலமா செஞ்சு வர்றாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பு திறக்கும் போது எந்த உணவை சாப்பிட சொல்லி சொன்னாங்களோ அந்த உணவு சம்பந்தமாக வரக்கூடிய செய்தி பலவீனமான செய்தியா இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு செய்தி திர்மிதியில அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது செய்தியா வருது. இதா அஃப்தர அஹதுக்கும் ஃபல் யுஃப்திர் அலா தம்ரி, உங்களை யாராவது நோன்பு திறக்கிறதா இருந்தா பேரித்தம்பழத்தை கொண்டு நோன்பு திறங்கள். ஃபைன்னஹு பரக்கா, அதுல பரக்கத் இருக்குது. ஃபைல்லம் யஜித் தம்ரன், பேரிச்சபழம் கிடைக்காவிட்டால் ஃபல் மாஇ, தண்ணீரை கொண்டு நீங்கள் நோன்பு திறங்கள். ஃபைன்னஹு தஹூர், அது சுத்தமானது என்று வரக்கூடிய ஒரு செய்தியை வச்சுதான் ஈச்ச பழத்தை கொண்டு நோன்பு திறக்கிறோம். ஆனா இந்த செய்தி பலவீனமான செய்தி. வடை போச்சா, ஈச்ச பழமும் போச்சா? முஸ்லிம் கலாச்சார திணைக்களம் இந்த ஈச்ச பழத்தை வச்சுதான் வேலை காட்டி கொண்டிருந்தாங்க. ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கு இத்தனை கிலோ கொடுக்கணும், அத்தனை கிலோ கொடுக்கணும், ஈச்ச பழத்தை வச்சுதான் நோன்பை திறக்கணும், ஈச்ச பழம் இல்லாட்டி அதுக்காக பெரிய போராட்டம் எல்லாம் நடத்துறாங்க சில பேர். ஒரு பள்ளிவாசலுக்கு எத்தனை கிலோ கொடுப்பது, ஒழித்து இருக்கிறார்கள், இதை நான் விட மாட்டேன், அடிப்படை உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்வேன். சவுதிக்காரன் நம்மளை ஏமாத்துறான், நம்மளுக்கு ஈச்ச பழமா தரணும் அவன், சரியண்டா. உண்மையிலே அல்லாஹ் என்ன சொல்றான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் விரும்பியவற்றிலிருந்து அல்லாஹ்வின் பாதையில் செலவிடாதவரை நீங்கள் நன்மையை அடைய மாட்டீர்கள். சவுதிக்காரங்கிட்ட போயிட்டு கேளுங்க, உனக்கு ஈச்ச பழம் விருப்பமா பெட்ரோல் விருப்பமாண்டு, என்ன சொல்லுவான்? பெட்ரோல் தான். அவனோட வாழ்க்கையே பெட்ரோல்ல தான் ஓடுது, பெட்ரோல் ஃபியூல் தான் அவனோட வாழ்க்கையே. அவன் பெட்ரோலை வச்சு நியோம் சிட்டி உருவாக்கி கொண்டிருக்கிறான். ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு நமக்கு ஈச்ச பழத்தை அனுப்புறான். ஈச்சப்பழம் இங்க கிடைக்காத ஈச்சப்பழம் தானே, ஈச்சப்பழம் சவுதியில மட்டும்தான் கிடைக்குமா? வேற நாடுகள்ல கிடைக்காதா? அவன் தர்றதா இருந்தா என்ன தரணும் எங்களுக்கு? முஸ்லிம் சமூகத்துடைய எண்ணிக்கையை பார்த்து எத்தனை பேர்ட்ட அஞ்சு அண்டர் கிராஜுவேட்ஸ் இருக்கிறீங்க, இந்தாட்டா ஸ்காலர்ஷிப் எல்லாம் படிங்கடா. எத்தனை பேர் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறீங்க, எத்தனை இளைஞர்கள் திருமணத்துக்கு வசதி இல்லாம இருக்கிறீங்க, எத்தனை விதவைகள் இந்த சமூகத்தில் இருக்கிறார்கள், எத்தனை முஸ்லிம் பல்கலைக்கழகங்கள் வேண்டும், சட்ட ரீதியா கவர்மெண்ட் பிரச்சனை பண்றானா அதுக்கு அழுத்தம் தெரிவிக்கிறோம் என்று சொல்லி இந்த சமூகத்துக்கு ஒரு பாதுகாக்கும் அரணாக நிக்காம ஈச்ச பழத்தை கொடுத்து ஏமாத்தி கொண்டிருக்கிறான். அதுக்கு இவங்க பெரிய போட்டி, திணைக்களம் ஒன்று வச்சுக்கொண்டு அதுல பிரதான எஜெண்டா அது ஈச்ச பழத்தை பங்கிட்டு கொடுக்கிறது. இவங்களுக்கு மூளை மூளை கொஞ்சமாவது மசாலா இல்லைன்னு விளங்குது இல்லையா? இந்த ஈச்ச பழம் பங்கிடுறதுக்காக நீங்க திணைக்களம் வச்சிருக்கிறீங்க, அறிவு கெட்டவங்க. இதுக்கு பெரிய போராட்டம் சண்டை, அந்த ஈச்ச பழத்தை ஒழுங்கா கொடுக்குறானா இல்லையாண்டு அதுல வேற சர்ச்சை.
கேளுங்க, உங்களோட திணைக்கள அதிகாரத்தை வச்சு கேளுங்க, எங்களுக்கு கோட்டா தாடா, பெட்ரோல் கோட்டா தாடா, இலவச பெட்ரோல் கோட்டா, ஈச்ச அஜ்ஜி கோட்டா கேட்டு கேட்டுக்கிறான் வியாபாரத்துக்கு. ஹஜ்ஜி கோட்டா கேட்டு சண்டை பிடிக்கிற வியாபாரிகள் எதை கேட்கணும்? இலங்கை முஸ்லிம்களுக்காக அரசாங்கத்துக்கு கொடு. முஸ்லிம் இலங்கை முஸ்லிம்களுக்கு பாவம், சிறுபான்மை மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வறுமையில இருக்கக்கூடிய ஒரு சமூகம், இவங்களுக்கு நாங்க பெட்ரோல் கோட்டா ஒரு வருஷத்துக்கு இத்தனை கோடி லிட்டர்களை நாங்க பெட்ரோல் இலவசமா தருவோம், முஸ்லிம் சமூகத்துக்கு என்னென்ன சலுகை செய்யணும் செய்யுங்களேடா. அதை செய்ய மாட்டேன்றான் இவன். இன்னும் அந்த பாலான்ச வேலை தான் செய்வான். சிறு பிள்ளைத்தனம், அந்த கிணறு கட்டுறது. இந்த ஊர்ல ஒரு ஒருத்தர் சொல்றாரு, கிணறு கட்டுற வியாபாரி ஒருத்தர் சொன்னாரு, வியாபாரி தானே கமிஷனுக்கு தான் வேலை பார்க்குறாங்க. ஒருத்தர் சொன்னாரு, ஒரு வீட்டுக்கு போனா கிழக்கு மாகாணத்துல டியூப் வெல்லு மிகுதாம், அடிப்பைப்பு மிகுதாம், அதுல ஒரு நிறுவனத்துல பேரா பெரிய கிணறு ஒன்று இருக்குதாம், கிட்டத்தட்ட ஒரு கிராமத்துக்கு கொடுக்குற கிணறு ஒரு வீட்டுக்கு கொடுத்து, அதுல இன்னொரு நிறுவனத்துல பேரா வீட்டுக்கு பின்னாடி இன்னொரு சின்ன கிணறு இருக்குதாம், கிட்டத்தட்ட நாலு கிணறு ஒரு வீட்டுக்கு. மோசடிக்காரங்களா இல்லையா? மோசடி பண்றாங்களா இல்லையா? இவ்வளவு இந்த கிணறும் ஈச்சபலமும் தான் எங்கட வேலையா? இது எக்ஸ்ட்ரா தகவலா சொல்லிக் கொள்றேன். சிந்தித்து செயல்பட வேண்டும். முஸ்லிம்கள் இன்னமும் ஏமாறக்கூடாது. சவுதிக்காரன் போயிட்டு வெள்ளக்காரிகளோட நல்ல குத்து டான்ஸ் போடுவாங்க, ஆஹ் அந்த வாழை வச்சுக்கொண்டு இப்படி ஆடுறது. அப்ப இலங்கையில முஸ்லிம்களுக்கு கணக்கெடுக்கிறானும் இல்லை. இதனால கடும் அதிருப்தி இருக்கிறது. இந்த விஷயங்கள்ல இருந்து நாங்க விடுபட்டு நாங்க வந்து இந்த முஸ்லிம் தலைமைகளுக்கும் சில விஷயங்களை புரிய வைக்கணும். அதுக்காகத்தான் இந்த செய்தியை சொன்னேன். அப்ப ஏற்ற உணவு என்றது செய்தி, தண்ணி, இந்த ஈச்சப்பழம் என்றது இல்லாம போயிருச்சு. ஹதீஸ் பலவீனம் என்றா என்ன அர்த்தம்? அந்த செய்தி ரசூல்லா சொன்னாங்களா இல்லையான்னு சந்தேகம். ரசூல்லா சொன்னாங்களா இல்லையான்னு சந்தேகம் வந்தா நாங்க எதை எடுக்கணும்? ரசூல்லா சொல்லலன்ற கருத்துக்கு தான் வரணும். மேலுங்களே சொன்னாங்கன்ற முடிவெடுத்து சும்மா சரி அது ரசூல்லா சொல்லாம இருந்தாங்கன்னா நாங்க பித்அத் செஞ்சதா ஆயிரும், பாவிகள் ஆகிரும். இது மார்க்கத்துல இல்லாத ஏன்னா பரக்கத்து இருக்கிறதா வேற வருது. ஈச்ச பழத்தால நோன்பு திறந்தா பரக்கத்துண்டு வருது. இப்ப பரக்கத்துன்றது மறைவான ஞானம். மறைவான ஞானத்துல உள்ள ஒரு விஷயம் ரசூலா சொல்லாம எங்களுக்கு நாங்களும் என்ன செய்யலாது, முடிவு செய்ய இயலாதுன்றதுனால ஈர்த்த பழத்தை கொண்டு நோன்பு திறப்பது என்பது நபி வழி அல்ல. பிதுஅத்தாப்ப பிதுஅத் இல்ல. இதுல இருந்து இதுல திறந்தா பரக்கத் கிடைக்கும்ன்றது இல்ல, எதுலையும் திறக்கலாம். இன்னொரு செய்தி வருது புகாரில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சஹாபாக்கள் இருக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குன்னா மஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ சஃபரின், ஒரு பயணத்தில் இருந்தோம். ஒரு மனிதருக்கு ரசூலா சொன்னாங்க, இன்சில் ஃபஜ்தஹலி, எனக்கு நீ மாவு கரைசல், மாவை வந்து கரைச்சி வச்சுக்கிற ஒரு தண்ணி, மாவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிற ஒரு தண்ணி ஒண்ட எனக்கு கொண்டு வருவீராக என்று சொல்றாங்க. அவர் சொல்றார், யா ரசூலல்லாஹ் அஷம்சு, இன்னும் சூரியன் வெளிச்சம் இருக்குது, அதுக்குள்ள கொண்டு வர சொல்றீங்க. ரசூலா சொல்றாங்க, கொண்டு வா, அதை கொண்டு வா. இன்சில் ஃபஜ்தஹ்லி, எனக்கு அதை கொண்டு வந்துரு. யா ரசூலல்லாஹி ஷம்சு, இன்னும் வெளிச்சம் இருக்குது அல்லாஹ்வின் தூதரே அப்படின்றாரு. ரசூலா வந்து இன்சில் ஃபஜ்தஹ்லி, அந்த மாவு கரைசலை கொண்டு வந்துரு எனக்கு அப்படின்றாங்க. ஃபனஸல ஃபஜதஹலஹு ஃபஷரிப, பிறகு அவர் வந்து அதை கொண்டு வந்து கொடுக்க ரசூலா அதை குடிச்சி. என்ன ரசூலோட சாப்பாடுன்னு பாருங்க. நோம்பு திறக்கிறதுக்கு எதை குடிச்சாங்க? கோதுமை கரைச்சி தண்ணியோட வச்சு குடிச்சிருக்கிறாங்களா இல்லையா? ஈச்சப்பழம் இப்ப எங்க போச்சு? ஈச்சப்பழம் இருந்துச்சா? ரசூலா குடிச்சாங்கன்னு வருது. பிறகு ரசூலா சொல்றாங்க, இதா இப்படி காட்டி சொல்றாங்க, கிழக்கை மேற்கை, இதா ராய்துமுல் லைல அக்பல மின் ஆஹுனா ஃபகத் அஃப்தர ஸாயிமு. இந்த கிழக்கை மேற்கை நோக்கி காட்டி, இந்த இடத்துல இருந்து சூரியன் அந்த இடத்துக்கு கீழே போயிட்டு மறைஞ்சிச்சண்டா, அப்ப நோம்பாளி நோம்பு திறந்துடணும். நோம்பு திறக்கிறதுக்கு அடிப்படை சூரியன் மறைவதுதான், சூரியன் அஸ்தமனமாகுவதுதான். சூரியன் மறைஞ்ச உடனே வானத்தில் வெயில் இருக்கும், வானத்துல வெளிச்சம் இருக்கும். அதனால அது நோன்பு திறப்பதற்கு தடையாகாது என்று ரசூலா சொன்னதாக ஒரு செய்தி வருது. அப்ப சூரியன் மறைஞ்ச உடனே நோன்பு திறந்துடணும். சூரியன் மறைவு ஆறு பதினஞ்சுக்கா ஆறு பதினஞ்சுக்கே நோன்பு திறக்கணும். ஒருத்தர் பாங்கு சொல்ல காட்டிலும் வெயிட் பண்ணணும்னு அர்த்தம் இல்லை. ஆனா அதே டைம்ல பாங்கு சொல்லி அதே டைம்ல நோன்பு திறந்தாலும் சரி, பாங்கு சொன்னா தான் நோன்பு திறக்கணும்ன்றது இல்ல. சூரியன் மறைஞ்ச உடனே நோன்பு திறக்கலாம். ஒரு முஅத்தின் சரியா ஆறு பதினஞ்சுக்கே அவர் பாங்கு சொல்றாரு, அந்த டைம்ல நாங்க நோன்பு திறந்தா அது தப்பும் இல்லை என்றது விளங்குது. இந்த செய்தியில என்ன வருது? ரசூல்லா நோன்பு திறக்கிறதுக்கு ஈச்சப்பழம் பயன்படுத்தினதா வருதா? இல்ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு பொருட்களையும் கொண்டு நோன்பு திறந்திருக்கிறாங்க. கிடைச்ச பொருளை, எது நமக்கு ஒரு பொருளா கிடைக்குதோ அதை கொண்டாந்து கொண்டு வந்து நோன்பு திறக்கலாம். நோன்பு திறக்கும் போது அதுக்காக புரியாணி எடுத்து வாய்க்குள்ள அடைச்சு அடைச்சிரும். அதனால பார்த்து தண்ணீரை தண்ணீர் வஸ்துக்களை கொண்டு நோன்பு திறந்தா நல்லது. அது இதுதான் சிறப்பு என்று சொல்லலாது. எதையும் நோன்பு திறப்பதற்கு உணவாக பயன்படுத்திக் கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஹலாலான உணவா இருக்கணும். எதையும் என்றால் ஹராமானது இல்லை, ஹலாலான உணவா இருக்கணும்.